அழகான டீச்சர் பக்கத்து கிளாஸுக்கு போனால் ரொம்ப கடுப்பாக இருக்குங்க சார்.
அடி வாங்கினா இவங்க கிட்ட தான் அடி வாங்கணும்.
அடி வாங்கலாம் இவங்க கிட்ட தான் வாங்கலாம். அசால்ட்டு.
கீபோர்ட்ல சென்டர் என்டர் விட்டுருங்க, பட் அந்த நியூமரிக் கீபேட்ல ஒரு என்டர் இருக்கும்ல, அதை தட்டும் போது பக்கத்துல இருக்க என்ன தட்டுற மாதிரியே இருக்கும்.
சாவடிக்கிறானுங்கடா. ஸோ அந்த நியூமரிக் சைடுல இருக்க அந்த என்டர் அடிச்சா டப்புன்னு உங்களை நீங்க தான் பக்கத்துல.
ஏன்னா நான் தானே பக்கத்துல.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கங்க.
நான் கொடுக்கக்கூடிய டாபிக் வந்து என் தேவதை. இப்ப உங்க மனசுல ஓடிட்டு இருக்க அந்த தேவதை.
தேவதை பின்னாடி ஒரு Dress சரியும் பார்த்தீங்களா, அது சிம்பனி சரியும்.
ஏய் உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஆண்டவனை அனிமேஷன்ல பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆண்டவனை அட்ரா அட்ரா ஆண்டவனை அனிமேஷன்ல பார்த்த மாதிரி.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
பேரண்ட்ஸு டீச்சர்ஸ்லாம் கோவத்தில் ஆங்கிரியை நமக்குள்ள கொண்டு வந்துருவானுங்க. ஆங்கிரி பேர்ட்ஸுக்கெல்லாம் ஜாங்கிரி கொடுப்பா சார்.
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
அன்னம் தேவையோ உன்னை பார்த்ததும் உன் கண்ணம் போதுமே நாள் முழுவதும்.
அட்ரா சக்க.
இல்ல வேட்டியத்தான் அவுத்துக்கிட்டே ஓடி.
பொலிவு முகத்தில் மேகம் பொட்டுயிடும் நேரம் உயர்ந்து நிற்கும் அவள் புருவங்கள் இரட்டை வானவில்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
அந்த வண்டி தனியா நிற்கும் போதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அதுல அந்த பொண்ணு அந்த தேவதை வரும்போது அப்படியே ஒரு ஃபெராரி V8 இல்ல V12 engine வந்து அப்படி நின்று அப்படி பிரேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அவளோட அந்த முடி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னா ஃபைனல் சில்க் ரிஃபைன் சில்க் அப்படியே சைனால இருந்து எடுத்துட்டு வந்து அப்படியே மேல அப்படி அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். அதுல அப்படியே ஒரு கேர்ள் இருக்கும் பாருங்க, சான்ஸே இல்லை. அந்த சில்க்ல அந்த கேர்ளோட அந்த ஷைனிங்கோட அது சான்ஸே இல்லை. அப்புறம் அவளோட ஐஸ் எப்படி இருக்கும் தெரியுமா?
போது எக்கு புக்கா இருக்கு, அப்படியே இறங்கி வருது.
வண்டி நம்ம ஸ்டாப்புக்கு வந்துருச்சு.
பிரியங்கா சோப்ரா பண்ணிக்கலாம்.
கிஸ் பண்ற கோபுரா சார்.
கிஸ் பண்ற கோப்ரா
நச்சுன்னு இருக்கும்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அது ஒரு அட்ராக்ஷன் இழுக்கும் அப்படியே. நம்ம அப்படியே மகடியை பார்த்த பாம்பா மாறிடுவோம் அந்த மூமெண்ட்டுக்கு.
அருண் எந்த சென்ஸ்ல சொன்னீங்கன்னு தெரியல, உலகத்தில் அழகான இதழ்களில் ஒன்றாக பிரியங்கா சோப்ராவுடைய உதடு அந்த சர்வேல தேர்வு செய்யப்பட்டிருக்கு.
பல்லு பெருசா இருந்தாலே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கம்மியா தான் அழகா தெரியும். பட் பிரியங்கா சோப்ரா பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த பல்லு பெருசா இருந்தாலும் அவ்வளவு அழகு அது.
சோனில வந்து லேட்டஸ்ட் ஃபோன், ஒரு ஸ்லிம் அண்ட் ஸ்லீக் மாடல், நல்லா டச் ஸ்க்ரீன். அதாவது நம்ம தொடக்கூட வேணாம், கெஸ்டர் போதும், அவ்வளோ ஹைலி சென்சிட்டிவ் கேர்ள்.
ஓகே.
சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருப்பா சார்.
சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி. ம் ம் வேற.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
டீத். ஏஆர் ரஹ்மான் கண்ணில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், it's a keyboard.
AR Rahman கண்ணில் பட்டா அது கீபோர்ட். ஓகே.
நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
லேப்டாப்பை ரொம்ப நளினமா நாசூக்காக இயக்குகிற ஒரு பெண்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
வாழைப்பூ விரல்களில் நான் ஏன் கணினியாகி விடவில்லை?
அந்த வாழைப்பூ விரல்களுக்கு நான் ஏன் கணினியாகி விடவில்லை? சூப்பர்.
எனக்கும் புரியல.
கம்ப்யூட்டர்ல இருக்கிற பெண் ஆல் டேப் கொடுக்கறது கூட அழகா இருக்கும்.
ஆல் டேப் கொடுக்கிற பெண்ணு கூட ஆல் டேப். ஓ,
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ.
கீபோர்ட்ல சென்டர் என்டர் விட்டுருங்க, பட் அந்த நியூமரிக் கீபேட்ல ஒரு என்டர் இருக்கும்ல, அதை தட்டும்போது பக்கத்துல இருக்க என்ன தட்டுற மாதிரியே இருக்கும்.
உப்புளியப்பா என்னப்பா நான் தேடின ஆளு கிடைச்சிட்டான்பா.
சாவடிக்கிறாங்கடா. அந்த நியூமரிக் சைடுல இருக்க அந்த என்டர் அடிச்சா டப்புன்னு உங்களை.
ஏன்னா நான் தானே பக்கத்துல.
நீங்க தான் பக்கத்துல.
உங்கள மாதிரி.
ஏய் மச்சான் எனக்கும்டா.
டீச்சர் அவனுக்கும்.
என் டெஸ்க்டாப்ல அவ தான் சார் டயானா.
என் டெஸ்க்டாப்ல அவ தான் டயானா. யார் அந்த? ஓ, அந்த அடிச்சிட்டு இருக்க பொண்ணு.
ஓ my dear Diana, என் காதல் மைனா.
அவ அடிக்கிற ஒவ்வொரு என்ட்ரும் என் வீட்டுக்கு காலடியில ஒவ்வொரு என்ட்ரு அடிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
அவ அடிக்கிற ஒவ்வொரு என்ட்ரும்
என் வீட்டுக்கு அப்படியே வந்து ஒவ்வொரு காலா வந்து வர மாதிரி இருக்கும் சார்.
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காரியாமல கால கூட பிடிப்படா. எத்த பயலாச்சே நீ.
அந்த நளினம் வந்துட்டு ஒரு சின்ன குழந்தை அந்த தண்ணியில விளையாடுற மாதிரி இருக்கும்.
பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல்.
மாப்ள செமையா பிக்கப் பண்றப்பா.
ஓகே, அழகான டீச்சர்.
என்ன 1 hour class 5 நிமிஷத்துல முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
1 hour class 5 நிமிஷத்துல முடிஞ்ச மாதிரி இருக்குமா?
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அடி வாங்கினா இவங்க கிட்ட தான் அடி வாங்கணும்.
அடி வாங்கணும்.
ஒரு கவர்மெண்ட் சர்வன்ங்கிற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கு வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல.
அடி வாங்கலாம் இவங்க கிட்ட தான் வாங்கலாம். அசால்ட்.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
அந்த அழகான டீச்சர் அழகான விஷயத்த சொல்லும் போது எங்க அம்மா சொல்ற மாதிரியே இருக்கும் சார்.
டேய், ரொம்ப புகழாதீங்கப்பா, எனக்கு தலை சுத்துது.
சாக்ரட்டிஸ்க்கும் பிளேட்டோக்கும் சேலைகள் பொருந்தும்ன்றது இப்பதான் முதல்ல பார்த்தேன்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அந்த மேம் கிளாஸ் எடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து காலையில் குளிக்காம கூட எழுந்திரிச்சு போவோம்.
குளிக்காம எந்திரிச்சு போவோம். வேற.
ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
ஃப்ரண்ட் ரோல உட்காரணும் ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்க கிளாஸ் வந்தா
ஃப்ரண்ட் ரோல உட்காரணும்னு ஆசையா இருக்கும். ஃப்ரண்ட் ரோல உட்காரணும் ஆசையா இருக்கும்.
யாரு நீ? ஓங்கி மிதிச்ச பூமிக்குள்ள போயிருவ.
அவங்க திருத்துனாதான் திருந்துவேன்.
அவங்க திருந்தினாதான் திருந்துவேனா?
இதெல்லாம் நீ கொஞ்சம் ஓவராவே பில்ட் அப் பண்ணிட்ட.
அழகான டீச்சர் பக்கத்து கிளாஸுக்கு போனா ரொம்ப கடுப்பா இருக்குங்க சார்.
ஒரு ரசிகருடைய ஆர்வத்தை தடுக்காதீங்க சார். அதெல்லாம் ஒண்ணு வேணா போய.
பக்கத்து கிளாஸுக்கு போனா கடுப்பா இருக்கும்.
உன்னையெல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
டஸ்ட்ல இருக்கிற டஸ்ட் கூட அவங்க மேல படக்கூடாதுன்னு யோசிப்பேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
நீங்களா இவ்வளவு நல்லவங்களாடா டேய் அப்பா.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
கருநிறத்து கிருஷ்ணா, டஸ்டர்ல இருக்க டஸ்ட் கூட உங்க மேல பட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அடே அப்பா,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
பெத்த தாய் மேல கூட இவ்வளவு கரிசனமா நீங்க இருப்பீங்களான்னு தெரியலப்பா. யா
நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
இன்றைய கல்லூரி பெண்களுடைய வாட்ச்
அவங்க கட்டியிருக்காங்களா இல்லை அதை ஒட்ட வச்சிருக்காங்களான்னு தெரியாது.
அது கட்டியிருக்காங்களா ஒட்டியிருக்காங்களானே தெரியாது.
இதெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பாக்குள்ள வச்சு அமுக்கு.
நீங்க கட்டின வாட்ச்ல மட்டும் யானையை வச்சு முள் தள்ளுறாங்களா என்ன?
ஏன் நவரவே மாட்டேங்குதா?
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
அவள் கையை அந்த வாட்ச் மட்டும்தான் இறுக்கி பிடிக்க முடியும்.
அவ கையை அந்த வாட்ச் மட்டும் தான் இறுக்கி பிடிக்க முடியும்.
அவள் கையை அந்த வாட்ச் மட்டும்தான் இறுக்கி பிடிக்க முடியும்.
அவ கையை அந்த வாட்ச் மட்டும் தான் இறுக்கி பிடிக்க முடியும்.
ஐயா சாமி, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், பல்லுகள் எல்லாம் தட்டிடுவாங்க.
எப்படா இருந்த? எந்த ஊர்ல?
இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ?
அவ கைய அந்த வாட்ச் மட்டும் தான் இறுக்க முடியும், இறுக்கி பிடிக்க முடியும்.
ரொம்ப குஷியோ.
டைமே தெரியக்கூடாதுன்னே போட்டிருப்பாளுங்க சார்.
ஓ, டைமே
பார்த்தா தெரியாது, டைம் ஓடுதான்னு தெரியும், ஆனா பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும்.
அப்ப காலேஜ்ல நூற்கண்டி வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, எவனும் படிக்கல.
கலையான முகம், மாநிலமான முகம், தமிழ் பெண்.
பாரியா அங்க பாரியா அங்க பாடுறா.
என் அப்பதான் எனக்கு பொண்ணு பார்த்தா அப்படிதான் பாப்பாங்க.
என்னது?
என் அப்பத்தா எனக்கு பொண்ணு பார்த்தா அப்படிதான் பாப்பாங்க.
என் அப்பத்தா எனக்கு பொண்ணு பார்த்தா அப்படிதான் பாப்பா.
நக்கல்யா அவனுக்கு.
சாக்கோ டிப்ல செஞ்ச சிலை மாதிரி இருக்கும் சார்.
இதுலப்பா
சாக்கோ டிப், அந்த சாக்லேட்
சாக்கோ டிப்ல செஞ்ச சிலை மாதிரி இருக்கும்.
நெய் தோசையில தேங்காய் சட்னி ஊத்துன மாதிரி.
நெய் தோசையில தேங்காய் சட்னி ஊத்துன மாதிரி இருக்குமா இல்லையா?
ஏன் ரெண்டு கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
எனக்கு சீக்கிரமா கல்யாண வயசு வராதான்னு
எனக்கு சீக்கிரமா நான் நினைச்சேன் யாரா இதை சொல்லுவாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அம்மா சார்.
அம்மா அழகான கலையான தமிழ் பெண் அம்மா.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ஸ்கூட்டில போற ஒரு பொண்ணை பாக்குறப்ப உங்களுக்கு தோணுவது?
நடுவெயிலே நிலா குளிர் அடிக்கும் சார்.
நடுவெயிலில் நிலா குளிர்.
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
சிம்பிளா நீ ஒரு பிஸா டெலிவரி பாயா இருக்க கூடாதான்னு யோசிப்பேன்.
நீ ஒரு பிஸா டெலிவரி பாயா இருக்க கூடாதா? சரி, ஓகே.
அசிங்கம் அல்லவனுக்கு.
ஒரு அழகான டெரரிஸ்ட்.
ஒரு அழகான டெரரிஸ்ட். ஓ ஓ ஓகே, மூஞ்சிலாம் மூடி ஒரு அழகான டெரரிஸ்ட். ஓகே.
இது எப்படி இருக்கு?
அவங்க டெரரிஸ்ட் மாதிரி இருந்தாலும் நாங்க தான் சார் மனித வெடிகுண்டு.
நீங்க தான் மனித வெடிகுண்டா? கொண்டே விடுவேன்.
அந்த ரெண்டு சக்கரம் கட்டி இழுத்து செல்லும் என் சக்கரை கட்டி.
அந்த ரெண்டு சக்கரம் கட்டி இழுத்து செல்லும் என் சக்கரை கட்டியா?
என்னடா?
வித்யா பாலனுடைய சாரி, வித்யா பாலன் கட்டுற சாரி.
சரி செய்யும் பணியாளாய் சேர்த்துக்கொள்.
சரி செய்யும் பணியாளாய் சேர்த்துக்கொள்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
அவங்க பிளாக் சாரி கட்டிட்டு வரும்போது பாத்திருக்கீங்களா? மின்னலும் மேஜிக்கும் மேரேஜ் பண்ண மாதிரி இருக்கும் சார்.
மின்னலும் மேஜிக்கும் மேரேஜ் பண்ண மாதிரி இருக்கும்.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
வெள்ளை திரையில் சிகப்பு தூரிகை.
வெள்ளை திரையில் சிகப்பு தூரிகை.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
காமம் தீர்ந்து போனது இறைவா கடந்தா.
காமம் தீர்ந்து போனது இறைவா கடந்தால்.
கடந்தா.
ஓகே.
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும்.
தேட்டர் ஸ்கிரீனை கிழிச்சிட்டு அதை தொங்க விட்டு 3 மணி நேரம் பார்க்கலாம் சார்.
தேட்டர் ஸ்கிரீனை
கிழிச்சிட்டு புடவையை தொங்க விட்டு 3 மணி நேரம் பார்க்கலாம். புடவை மட்டுமே.
அம்மாடி, காம பார்வையாளருக்கு. ஆஹா.
அவங்க போட்டாங்கன்னு சொல்லிட்டா போதும், பேர் வித்யா பாலனின்னு சாரி டைட்டில் போட்டு 3 மணி நேரம் பார்த்து சந்தோஷமா எழுந்திரிச்சு வரலாம்.
யோ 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 யோ, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம்?
அடுத்ததுக்கு வந்துடுறேன். பெண்களின் செருப்பு, நவீன பெண்கள் அணியும் செருப்பு.
பொதுவாக கார்ப்பரேட் ஆஃபீஸ் கேர்ள்ஸ் எல்லாம் ஹை ஹீல்ஸ் போடுவாங்க. பொதுவாக கார்ப்பரேட் ஆஃபீஸ் கேர்ள்ஸ் எல்லாம் ஹை ஹீல்ஸ் போடுவாங்க.
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது
அது வந்து அமைதியா இருக்கும் அந்த இடமே. அப்போ அவங்க நடந்து வரும்போது டக் டக் டக்குன்னு சவுண்ட் கேட்கும். அப்போ ஒரு பர்சியன் குதிரை நடந்து வர மாதிரி இருக்கும்.
ஐயா சொல்ல சொன்னீங்க, ஒரு பையன் சிரிக்கல, கை தட்டல.
சைடுல இருந்து பார்த்தா கால் ஊஞ்சல் மாதிரி போகும், பாத்திருக்கீங்களா?
சைடுல இருந்து பார்த்தா கால் ஊஞ்சல் மாதிரி போகும். நீ என்னை வேற அடிக்கடி சோதனைக்கு உட்படுத்திருக்க.
உங்களுக்கு டவுட் இருந்தா உங்க ஸ்டைல நீங்களே விசாரிச்சு.
ஊஞ்சல்ல மேல இருந்து கீழ வரும்போது ஒரு ஜெர்க் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஊஞ்சல் ஆடிக்கிட்டே போய் ஸ்விமிங் பூல்ல விழுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஊஞ்சல்ல மேல இருந்து கீழ வரும்போது ஒரு ஜெர்க் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஊஞ்சல் ஆடிக்கிட்டே போய் ஸ்விமிங் பூல்ல விழுற மாதிரி இருக்கும்.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போன, தாங்க முடியலடா.